அத்தா, அத்தா, இது துரோகம் அத்தான், இது மன்னிக்க முடியாத துரோகம். பிரேமா அரியா பெண், பெற்ற தகப்பனையும் தாலி கட்டிய கணவனையும் பிரித்து தவித்துக் கொண்டிருக்கிறார். என்னை நம்பி வீட்டை விட்டு வெளியே சென்றிருக்கிறார். இந்த நேரத்தில் அவள் தலையில் இடியை போடாதீர்கள். இந்த பணத்தை எல்லாம் கொண்டு போய் இருந்த இடத்திலேயே வைத்து விடுங்கள்.
ஏன் வைக்க வேண்டும்? இது என்னுடைய பணம், எனக்கு சேர வேண்டிய பணம். ஏமாற்றி விட்டான் பரோபகாரம். அதை எடுத்துச் செல்கிறேன் சாமர்த்தியமாக. தடுப்பதற்கு நீயா? வழியை விடு.
விடமாட்டேன். பிரேமா திரும்பி வரும் வரை இந்த பணத்திற்கு பொறுப்பாளி நான். வெட்டியை கீழே வைத்தால்தான் வழி விடுவேன்.
சுந்தரி,
அத்தா!
சுந்தரி, புரியாமல் உளராது. இவ்வளவு பணமும் யாருக்காக? உனக்காக. நாளையிலிருந்து நீ ஒரு லட்சாதிபதியின் மனைவி அடி, லட்சாதிபதியின் மனைவி.
ஐயோ, அந்த பட்டம் வேண்டாம் எனக்கு. நான் சொல்வதை கேளுங்கள். நிம்மதியான வாழ்க்கைக்கு லட்சியங்கள் வேண்டாம் அத்தா, நல்ல லட்சியங்கள் தான் வேண்டும். உங்களை கையெடுத்து கும்பிடுகிறேன். இந்த திருட்டு தொழிலை விட்டு விடுங்கள். உங்கள் காலில் விழுந்து கேட்கிறேன், இந்த பணத்தை தொடாதீர்கள். அது விஷம், விஷம்.
இவள் பெரிய காரைக்கால் அம்மையார் உபதேசம் செய்ய வந்து விட்டாள். சுந்தரி, இப்போது நகர்கிறாயா இல்லையா?
முடியாது. வேண்டுமானால் என்னை கொன்றுவிட்டு என் பிணத்தின் மீது நடந்து செல்லுங்கள்.
பிரேமா சாப்பிட்டாளா? எங்க இருக்க? என்ன பிரேமா, இன்னும் சாப்பிடவில்லையா?
அப்பாவை பற்றி ஏதாவது தகவல்?
ஒரு துப்பும் கிடைக்கவில்லை. அவருக்காகத்தானே அலைந்து கொண்டிருக்கிறேன்.
கண்டுபிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் தேடினால் தானே துப்பு கிடைக்கும்.
பிரேமா,
ஏன் மறைக்கிறீர்கள்? என் அப்பா இருக்கும் இடம் உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். நான் உங்களுக்கு என்ன தீங்கு இழைத்தேன்? அவர் இருக்கும் இடம் சொல்லாமல் என்னை ஏன் இப்படி சித்திரவதை செய்கிறீர்கள்?
நிச்சயமாக உன் அப்பா இருக்கும் இடம் எனக்கு தெரியாது. தெரிந்திருந்தால் உன்னிடம் சொல்லாமல் யாரிடம் சொல்லப் போகிறேன்?
அத்தா, கடைசி முறையாக கேட்கிறேன், அப்பா இருக்கும் இடத்தை தயவு செய்து சொல்லிவிடுங்கள்.
தெரியாது,
நிச்சயமாக தெரியாத?
தெரியாது.
இப்பொழுது சொல்லுங்கள், இது யாருடையது? இப்போதாவது சொல்லுங்கள், எதையும் மறைக்காமல் சொல்லுங்கள். அப்பா டைரியில் எழுதி வைத்தது உண்மைதானே? அன்று மாலை 7 மணிக்கு நீங்கள் தானே அவரை கடைசியாக சந்தித்தீர்கள்? சொல்லுங்கள், பிறகு அவரை என்ன செய்தீர்கள்? வாழைத்தண்டை ஒடிப்பது போல் அவர் கழுத்தை ஒடித்து விட்டீர்களா? கசாப்பு கடைக்காரனு போல் தலை வேறு உடல் வேறாக வெட்டி கொன்று விட்டீர்களா? சொல்லுங்கள். அவர் பிணமாகி இருந்தால் அந்த முகத்தையாவது காட்டுங்கள். அதுவும் இல்லையே அந்த பிணத்தை புதைத்த இடமாவது எதுவென்று சொல்லுங்கள். ஏன் மௌனமாக நிற்கிறீர்கள்? உங்கள் அன்னையின் மீது ஆணையிட்டு கேட்கிறேன், சொல்லுங்கள். எங்கே என் அப்பா? எங்கே என் அப்பா? சொல்லுங்கள், எங்கே என் அப்பா? சொல்லுங்கள், சொல்லுங்கள், எங்கே என் அப்பா?
பிரேமா, வாருங்கள். என்ன சமாச்சாரம்?
சாரி மிஸ்டர் கணேஷ், அவசியமாகத்தான் வந்திருக்கிறேன். என் அப்பாவை பற்றி தெரிந்து கொள்ள.
அப்பாவை பற்றியா? என்ன அவருக்கு?
நேற்று வீட்டை விட்டு போனவர் இன்னும் திரும்பி வரவில்லை.
திரும்பி வரவில்லையா? ஆச்சரியமாயிருக்கிறதே. எங்க போயிருப்பார்? உங்கள் அப்பா இந்த ஊரிலேயே ஒரு பெரிய புள்ளி. அவர் காணவில்லை என்றால் இதில் ஏதோ மர்மம் இருக்கத்தான் வேண்டும். மிஸ் பிரேமா, நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். உங்கள் அப்பாவை தேடி கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது. இப்போதே போலீஸுக்கு போன் செய்கிறேன். பத்திரிகைக்கும் செய்தி அனுப்புகிறேன்.
வேண்டாம் மிஸ்டர் கணேஷ், வேண்டாம். அவசரப்பட்டு நிலைமையை விபரீதமாக்கிவிட வேண்டாம். சில நாட்களாக அவர் ஏதோ ஒரு மாதிரியாக இருந்தார். வியாபாரத்திலே ஏதோ தவறு ஏற்பட்டதாக கேள்விப்பட்டேன். என்னை விட்டு ஒரு கணமும் பிரிந்திருக்க மாட்டார். என்னிடம் சொல்லாமல் எங்குமே போக மாட்டார். அவர் போகும் இடமெல்லாம் தேடி பார்த்தேன். கடைசியில் இங்கு வந்ததாக தெரிந்து கொண்டேன்.
இங்கு வந்ததாகவா? யார் அப்படி சொன்னது?
யாரும் சொல்லவில்லை. டெலிபோன் பேடில் அவர் உங்களை பற்றி தான் எழுதியிருக்கிறார்.
என்னை பற்றியா?
ஆமாம், மாலை 7 மணிக்கு உங்களை சந்திக்க வேண்டும் என்று எழுதியிருக்கிறார். அதனால தான் ஓடோடியும் வந்தேன்.
வருந்துகிறேன் பிரேமா. உங்கள் அப்பா இங்கு வரவில்லை என்று நான் சொல்ல வேண்டியிருப்பதற்காக மிகவும் வருந்துகிறேன். ஒருவேளை என்னை அவர் பார்க்க வேண்டும் என்று விரும்பி இருக்கலாம். அதனால் அப்படி எழுதியிருப்பார் என்று நினைக்கிறேன்.
என் அப்பா இங்கே இருப்பார் என்று எவ்வளவோ ஆசையுடன் வந்தேன். என் ஆசை எல்லாம் நிராசையாகிவிட்டது. அவர் இப்பொழுது எங்கே இருக்கிறாரோ, எப்படி இருக்கிறாரோ.
உங்களுக்கு தொந்தரவு கொடுத்து விட்டேன். என்னை மன்னியுங்கள். நான் வருகிறேன்.
Prema, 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 Prema.
என்ன இது?
ஒன்றுமில்லை, கொஞ்சம் மயக்கம். சிறிது நேரம் ஓய்வெடுத்துக்கொள், எல்லாம் சரியாகிவிடும்.
பரவாயில்லை, நான் வருகிறேன்.
தனியாகவா போகிறாய்? நான் உன் வீடு வரை வரட்டுமா?
வேண்டாம், நானே போகிறேன்.
இரு கட்சி வாதங்களையும் நேற்று நீங்கள் கேட்டீர்கள். கணேஷ் தான் பரோபகாரத்தை கொன்றது என்பதற்கு பிராசிக்யூட்டர் போதுமான சாட்சியங்களை காட்டியிருக்கிறார். ஆனால் கணேஷ் தான் திரும்ப திரும்ப குற்றவாளி அல்லவென்று சொல்லுகிறாரே ஒழிய அதை நிரூபிப்பதற்கு அவரிடம் தக்க சாட்சியங்கள் எதுவுமே இல்லை. ஆகவே இருதரப்பு வாதங்களையும் கொண்டு கணேஷ் குற்றவாளியா அல்லவா என்று முடிவு சொல்ல வேண்டியதை உங்கள் பொறுப்பில் விடுகிறேன்.
இல்லை இல்லை, கணேஷ் குற்றவாளி இல்லை.
பரோபகாரம்.
கணம் கோட்டார் அவர்களே, நான் தான் பரோபகாரம், நான் தான் பரோபகாரம். நான் சாகவில்லை, தப்பிவிட்டேன்.
What is this confusion?
ஆமாம் நீதிபதி அவர்களே, உண்மையிலேயே இவர் பரோபகாரம் தான்.
நான் இந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறேன்.
I object. இவர் ஆறார் பரோபகாரம் உயிரோடு இருப்பதால் கணேஷ் மீது சுமத்தப்பட்டுள்ள கொலை வழக்கை தள்ளுபடி செய்வதில் அர்த்தம் இருக்கிறது. ஆனால் அதற்கு முன்பாகவே பரோபகாரத்தை சட்டவிரோதமாக கடத்தி வந்து பாதாள சிறையிலே வைத்து சித்திரவதை செய்திருக்கிறார் கணேஷ். எனவே கணம் கோட்டார் அவர்கள் இந்த வழக்கு முழுவதையும் தள்ளுபடி செய்து நான் கடுமையாக ஆட்சேபிக்கிறேன். கணம் கோட்டார் அவர்களே, நான் கடுமையாக ஆட்சேபிக்கிறேன்.
மன்னிக்கவும், மன்னிக்கவும் நீதிபதி அவர்களே. கணேசனை கடத்தி சென்றது வாஸ்தவம் தான். ஆனால் அதை பற்றி நான் போலீசிடம் புகார் செய்யவில்லை. கோத்தார்களே, தயவு செய்து கணேசை மன்னித்து விடுங்கள். அவரை விடுதலை செய்யுங்கள்.
கணேஷை விடுதலை செய்து இந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறேன்.
தேன்மொழி, நான் திரும்பி வரும் வரை ஒரு துரும்பு கூட இங்கிருந்து அசையக்கூடாது, தெரியுமா? வீட்டுக்குள் யாரையும் விட்டு விடாது. என்ன பிரேமா இதெல்லாம்? இவர்கள் எதற்காக வந்திருக்கிறார்கள்?
எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர் கணேஷ், காரணமாகத்தான் தேடி வந்திருக்கிறோம். முதலில் என் கேள்விகளுக்கு பதில் சொல்லும். நீர் பரோபகாரத்தை உமது எதிரியாக கருதியது உண்டா?
நோ,
சட்டத்திற்கு விரோதமாக அவரை உமது பாதாள அறையில் பூட்டி வைத்தது உண்மைதானா?
இல்லை,
அவரை தாங்க முடியாத தொல்லைக்கும் சித்திரவதைக்கும் ஆளாக்கியது?
கிடையாது.
பொய் பொய், 100க்கு 100 பொய். எங்கே என்னை பார்த்து சொல்லுங்கள். நீங்கள் என் தந்தையை இந்த வீட்டின் கீழே இருக்கும் சிறையில் அடைத்து வைக்கவில்லை. அவர் மனம் புண்பட வேண்டும், அவர் குலம் பூண்டோடு அழிய வேண்டும் என்பதற்காகவே என்னை நீங்கள் மணந்து கொள்ளவில்லை.
பிரேமா,
ஆஹா, அதட்டல், உருட்டல், மிரட்டல், இவைகளுக்கெல்லாம் நான் பயந்து நடுங்கி வாழ்ந்த காலம் மலையேறிவிட்டது. அதிகாரி அவர்கள், இவர்தான், இந்த பொல்லாதவர் தான் என் தந்தையை பூட்டி வைத்தார். உண்மையை நான் தெரிந்து கொண்டேன். அதை அறிந்த இவர் நேற்று திடீரென்று என் தந்தையை கடத்தி விட்டார். யாருக்கும் தெரியாமல் எங்கேயாவது கொண்டு போய் அவரை கொலை செய்திருக்க வேண்டும். கேளுங்கள் இவரை, நீங்களே கேளுங்கள்.
மிஸ்டர் கணேஷ், உங்கள் மனைவியே உங்களுக்கு எதிராக இருக்கும் பொழுது இனியும் சமாளித்து பயனில்லை. இந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் ஒப்புக்கொள்கிறீர்களா இல்லையா? என்ன சொல்கிறீர்?
ஒப்புக்கொள்கிறேன், ஒப்புக்கொள்கிறேன். அவனை கொலை செய்யவில்லை என்பதை தவிர அனைத்தையுமே ஒப்புக்கொள்கிறேன். பரோபகாரத்தை படாத பாடுபடுத்தினேன். பட்டுமத்தையிலே படுத்து புரண்ட அவனை இருட்டுச் சிறையிலும் ஈரத்தரையிலும் உழல வைத்தேன். ஏன்? எதற்காக?
கடமையை ஆற்ற வந்திருக்கும் கனவான்களே, நீங்கள் இதுவரை குற்றவாளிகளை கையும் களவுமாக பிடித்துத்தான் அனுபவம் பெற்றிருப்பீர்கள். ஆனால் இன்று அவன் இருதயத்தை தெரிந்து எதற்காக அந்த குற்றத்தை செய்தான் என்ற சோக வரலாற்றை தயவு செய்து கேளுங்கள். என் பிரியமுள்ள பிரேமா, நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய் உன் தந்தை உத்தமன், சத்தியம் தவறாதவன், ஊருக்கு உழைப்பவன் என்று. ஆனால் உண்மை அதுவல்ல பிரேமா. பரோபகாரம் குதூகலம் நிறைந்திருந்த என் குடும்பத்திலே கொடுமை தலைவிரி கோலமாய் தாண்டவமாடச் செய்த கொலை பாதகன், கொடும் பாவி. ஆமாம் பிரேமா, சொல்லுவதற்கு நா கூசுகிறது, நினைப்பதற்கே நெஞ்சம் குமுறுகிறது. என் தந்தை ஊரில் இல்லாத சமயம் என்னை பெற்றெடுத்த மாதாவை உன் தந்தை கற்பழிக்க முயன்றான் பிரேமா, கற்பழிக்க முயன்றான். புத்திமான், கல்விமான், நீதிமான் என்றெல்லாம் நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாயே, அந்த உன் அப்பாதான் மறுநாள் நியாயம் கேட்கச் சென்ற என் அப்பாவை பொய்க் குற்றம் சுமத்தி சட்டத்தை வளைத்து சிறைச்சாலைக்கு அனுப்பினான். அது மட்டுமல்ல, என் தந்தை சாவதற்கும் காரணமாயிருந்தார். ஆமாம் என் கண்ணே, என் தந்தை மாண்டார் உன் தந்தையார். அந்த இள வயதிலே உன்னை போன்ற மங்கை பருவத்திலே கணவனும் மனைவியுமாக சேர்ந்து குழலையும் யாழையும் வெல்லும் பிள்ளை கனியமுதின் மழலை மொழி கேட்டு பிறவி பயனை அடைந்திருக்க வேண்டிய அந்த இன்பகரமான நேரத்திலே என் தாய் பொட்டிழந்தாள், பூவிழந்தாள், பொலிவிழந்தாள், ஐயோ வாழ்வையும் இழந்தாள். ஆனால் கொண்ட குறிக்கோள் ஒன்றை மட்டும் இழந்தாள் இல்லை. எனக்கு பாலூட்டும் போது பரோபகாரத்தை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தையும் சேர்த்து ஊட்டினாள். என்னை தொட்டிலே இட்டு தாளாட்டும் போது அதே கருத்தினை பாட்டாக கொண்டு பாடி காட்டினாள். நான் வளர்ந்தேன், பரோபகாரத்தை பழிவாங்க வேண்டும் என்பதற்காகவே வளர்ந்தேன். இறுதியில் என் அன்னை சாகும் தருவாயில் என்னை அருகில் அழைத்து, பரோபகாரத்தால் உன் தந்தை 7 மாதங்கள் சிறையில் வாடினாரடா என் கண்ணே, அதை போல் நீ வைக்கும் சிறைச்சாலையில் அவன் 7 வருடங்கள் வாட வேண்டும், வதங்க வேண்டும், துடிக்க வேண்டும் என்று எனக்கு ஆணையிட்டு விட்டு கண்ணை மூடினாள் என் அன்னை. நீ சொல் பிரேமா, நீங்கள் சொல்லுங்கள் அதிகாரிகளே, பெற்ற தாயைப் போல் இந்த உலகத்தில் கண் கண்ட தெய்வம் வேறு என்ன இருக்கிறது? அந்த தெய்வமே எனக்கு ஆணையிட்டு விட்டது. பிறகு நான் யார் பட வேண்டும்? எதற்காக நான் தயங்க வேண்டும்? பரோபகாரத்தை தேடினேன், கண்டுபிடித்தேன், பழி வாங்கினேன்.
அத்தா, அத்தா, என்னை மன்னித்து விடுங்கள் அத்தா. இப்போதுதான் உங்கள் உள்ளம் தெரிகிறது எனக்கு. நான் தவறு செய்து விட்டேன் அத்தா, நான் தவறு செய்து விட்டேன். உங்களை தவறாக புரிந்து கொண்டு மாபெரும் தவறு செய்து விட்டேன் அத்தா.
என்னப்பா உங்கள் குடும்பத்திற்கு இவ்வளவு பெரிய கொடுமை இழைத்திருக்கிறார் என்று இதுவரை எனக்கு தெரியவில்லை அத்தான், இதுவரை எனக்கு தெரியவே இல்லை. என்னை மன்னித்து விடுங்கள் அத்தான்.
எழுந்து. நான் மன்னிப்பதற்கு என்ன இருக்கிறது? உனக்கு தெரியாதா பிரேமா, இந்த உலகம் ஒரு பைத்தியக்கார விடுதி. அதில் பண பைத்தியம், காம பைத்தியம், பக்தி பைத்தியம், இப்படி பல ரகம். அதிலே நான் தாய் பாசம் என்னும் பைத்தியத்தால் தாக்கப்பட்டு அலைந்தேன். நேற்று உன் அப்பாவை விடுவித்து அவரிடம் நான் தான் உமது மருமகன் என்று சொல்லிக் கொள்ளலாம் என்று நினைத்து ஓடினேன். ஆனால் அதற்குள் அவர் தப்பிவிட்டார். எப்படியோ தப்பிவிட்டார்.
இந்த மோதிரம் யாருடையது என்று கூற முடியுமா அம்மா?
இது என் அப்பாவுடையதுதான்.
சரி, இந்த கடிதங்கள்
இவையும் என் அப்பாவின் பெயருக்கு வந்தவைதான்.
Then sorry Mrs Ganesh, ஒரு அதிர்ச்சியான செய்தியை தாங்க மனதை தயார் செய்து கொள்ளுங்கள். உங்கள் அப்பா கொலை செய்யப்பட்டு விட்டார். அவருடைய பிரேதத்தை நாங்கள் கண்டுபிடித்து விட்டோம். ஆனால் அது அழுகிவிட்டது.
இருக்க முடியாது, இருக்க முடியாது பிரேமா, உன் அப்பா சாகவில்லை. அதிகாரி அவர்களே, நான் சொல்வதை நம்புங்கள். நேற்றிரவு கூட நான் பரோபகாரத்தை உயிரோடு பார்த்திருக்கிறேன். அப்படி இருக்க அவர் எப்படி கொலை செய்யப்பட்டிருக்க முடியும்? அப்படியே கொலை செய்யப்பட்டிருந்தாலும் அந்த பிரேதம் இதற்குள்ளாக எப்படி அழுகி இருக்க முடியும்?
எப்படி நம்ப முடியும் மிஸ்டர் கணேஷ்? பரோபகாரம் உம்மால் கடத்தி வரப்பட்டவர். அவரே இப்போது கொலை செய்யப்பட்டிருக்கிறார். நாங்கள் உம்மை சந்தேகிக்கிறோம்.
இல்லை இல்லை, பரோபகாரத்தை நான் கொலை செய்யவில்லை.
இருக்கலாம் மிஸ்டர் கணேஷ், நாங்கள் கடமையை செய்ய வேண்டும். சொல்ல வேண்டியதெல்லாம் நாளை வழக்கு மன்றத்தில் சொல்லுங்கள். வாருங்கள் ஸ்டேஷனுக்கு.
ஐயோ வேண்டாம் அதிகாரி அவர்களே, அவன் நிரபராதி. இதோ குற்றவாளி நான் இருக்கிறேன், என்னை கைது செய்யுங்கள். தாலி கட்டிய கணவனுக்கே துரோகம் செய்துவிட்ட கொலைபாதகி நான் இருக்கிறேன். அவரை விட்டு விடுங்கள், என்னை கைது செய்யுங்கள்.
Come on mister Ganesh.
அத்தா, அத்தா.